இன்றைக்கி நம்ம கல்யாண வீட்டு ஸ்டைல் பருப்பு ரசம் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இருபத்தஞ்சு கிராம் வரமிளகா ஆயில் ஊற்றாமல் ட்ரையாக தான் ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ இதை நம்ம எடுத்துருவோம். குருமிளகு இருபத்தஞ்சு கிராம், இப்போ ஜீரகம் அஞ்சு கிராம் சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம ரசப்பொடிக்கு தேவையான பொடியை வறுத்தாச்சு. இப்போ நம்ம அதை அரைக்கி கொடுத்துடலாம். இது தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்றக்கூடாது, ப்ளைனாக ட்ரையாக அரைக்கணும். இந்த மாதிரி பவுடராக இருக்கணும். ரீஃபண்ட் ஆயில் தான் யூஸ் பண்ணுறேன். ஐம்பது எம்எல் எண்ணெய், கடுகு ஜஸ்ட் ஒரு ஒரு ஸ்பூன். இந்த டைமில் எல்லா ஐட்டமும் இப்போ நம்ம சேர்க்க போகிறோம். தக்காளி நம்ம முக்கால் கிலோ சேர்த்துருக்கோம். எழுபத்தஞ்சு கிராம் பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். பச்சை மிளகா நம்ம இடிச்சு போட்டிருக்கோம். இதில் எல்லாமே நம்ம இடிச்சு தான் போடுறோம். பூண்டு நான் ரச பூ ரச பூண்டு தான் எடுத்திருக்கேன், எழுபத்தஞ்சு கிராம். இப்போ கருவேப்பிலை இந்த மாதிரி காம்போட. இப்போ புளி பார்த்தீங்கன்னா நூற்றம்பது கிராம் புளியை கரைச்சி வச்சிருக்கோம். அடுத்து மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், பெருங்காயம் அஞ்சு கிராம். இப்போ கொத்தமல்லி, இப்போ ரசப்பொடி, ரசப்பொடி போய் நம்ம போட்டுறோம். அடுத்து ரசத்துக்கு தேவையான உப்பு. இப்போ இதை ஜஸ்ட் ஒரு ரெண்டு நிமிஷம் அதை நம்ம எல்லாமே கலந்து ஃப்ரை பண்ணிக்கணும். இந்த பருப்பு தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா ரொம்பலாம் கொதிக்கக்கூடாது, ஒரு நுரையிலே நம்ம ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ நம்ம பருப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். சுற்றி நொர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த டைமில் டக்குன்னு கொத்தமல்லி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மண்டை வெல்லம், மீதி இருக்கிற இந்த ரசப்பொடி, மீதி இருக்கிற பெருங்காயம் அஞ்சு கிராம், கருவேப்பிலை ஒன்றே ஒன்று உருவி போட்டுக்கிறோம். இப்போ கொதி வந்துருச்சு, அப்படியே ஆஃப் பண்ணிடலாம்.